Kanchipuram Narayanaguru avenue பகுதியில் ராஜு சிவகாமி தம்பதியினரின் இல்லத்தில் 36ஆம் ஆண்டு ஐயப்ப பூஜை விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் நாராயணகுரு அவென்யூ பகுதியில் அமைந்துள்ள ராஜு சிவகாமி தம்பதியினரின் ராஜகணபதி இல்லத்தில் 36ஆம் ஆண்டு ஐயப்ப பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஐயப்ப குருமாரர்களுக்கு சிறப்பு பாத பூஜை செய்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து விமர்சையான ஐயப்ப பக்தி பாடல்கள் பாடி ஐயப்ப பூஜை நடைபெற்றது. பகவான் பாண்டுரங்க குருசாமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சயன குருசாமி, கோவர்தன குருசாமி முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து 18 படி பாடல்கள் பாடி சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஐயப்ப பக்தர்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
அஞ்சுதே நெஞ்சமே
சுவாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம்.
ஓம் சுவாமியே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே ஓம் சுவாமியே சுவாமி வரணம் வரணமே சுவாமி.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமி. எங்கள் நெஞ்சில் நிறைவாய்.